وبركاته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. نحمد الله العظيم ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: قل ربي زدني علما. قال النبي صلى الله عليه وسلم: اللهم ارزقنا علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا، إلى حديث آخر أو كما قال النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் துவங்குகின்றேன். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் முதல் நல்லவர்கள் நம்மவர்கள் அத்துணை பேரின் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாம் எதை ஏவி இருக்கின்றதோ அதை செய்தும், இஸ்லாம் தடுத்ததை விட்டு விலகியும், இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் சிரமப்படுகின்றார்களோ அங்கெல்லாம் அல்லாஹ் தஆலா இஸ்லாமியர்களுக்கு உதவியையும் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தையும் தந்தருவானாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இருக்கக்கூடிய அத்துணை பேரையும் தலைமை முதல் முன்னிலை முதல் சிறப்புரையாற்றுபவர் வரை, சிறுவர்கள் முதல் பெரியவர்கள், பெண்கள் என யாரையும் விட்டுவிடாமல் அத்துணை பேரையும் சலாம் தெரிவித்த வண்ணம் எனது சிற்றுரையை ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இங்கு சிறப்புரையாற்ற இருக்கின்ற இரண்டு ஆலிம் பெருமக்களுடைய தலைப்பை ஒட்டிய ஒரே ஒரு செய்தியை சொல்லி அமர்ந்து விடுவேன். காலத்திற்கேற்ற கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். அந்த கல்வி நமக்கும் நம்முடைய சமூகத்திற்கும் எப்போதும் தேவை உள்ளதாக இருக்க வேண்டும் என்பதை யோசனை செய்து பாருங்கள். நமக்கு தெரிந்த செய்தி, வே டு மஸ்ஜித் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று ஜமாஅத்துல் உலமாவின் சார்பாக ஓபன் செய்யப்பட்டிருக்கு.
இந்த ஆப்ல வந்து எங்கெல்லாம் தமிழகத்துல பள்ளிவாசல் இருக்கு அப்படிங்கிறத கண்டுகொள்ள முடியும். பெரம்பலூர்ல இருந்து நம்ம மெட்ராஸுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம போற ரோட்ல இருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் இருபது பள்ளிவாசல்களை அது காமிச்சு கொடுக்கும். எவ்வளவு தூரத்துல இருக்கு, அந்த பள்ளிவாசல்ல வக்துடைய நேரம் என்ன, அந்த பள்ளிவாசல்ல என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது, அதாவது பெண்கள் தொழுகிறதுக்கு இடம் இருக்குதா இல்லையா, மதரசாவுடைய இடம் இருக்கா இல்லையா, கார் பார்க்கிங் இருக்கா இல்லையா அப்படிங்கிற அத்துணையும் அந்த ஆப் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். இப்ப சொல்ல வர்றது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த ஆப்பை உருவாக்குனது நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் ரெண்டு பேர். இந்த ஆப்பை உருவாக்குனது நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் ரெண்டு பேர். எதற்காக உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, அவங்க ஒரு நேரத்துல தொழுகைக்காண்டி பள்ளிவாசல் தேடும் பொழுது கிடைக்கல. அப்ப அவங்க இதை யோசனை செஞ்சு இந்த சிரமம் யாருக்கும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆப் உருவாக்கி இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் செலவு செஞ்சு இன்னைக்கு ஆப் வந்து ஐம்பதாயிரம் முஸ்லிம்களுக்கு மேல யூசரா இருக்கிறாங்க. இதே போன்று காலத்திற்கு தகுந்த மாதிரியான சமுதாயத்திற்கு தேவையான சிந்தனை எப்பொழுதுமே நம்மிடத்தில் இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை, பெண்கள் முதல் அத்துணை பேரிடத்திலும் இருக்க வேண்டும் என்பது முதலாவது வேண்டுகோள். அதுக்கு அடுத்தபடியாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்வி எது படித்தாலும் சரி, டாக்டர், இன்ஜினியர், அதற்கு மேல இப்ப சொல்லக்கூடிய ஏஐ, ஆர்டிபிகல்ஸ் எது வேண்டுமானாலும் சரி, அனைத்தும் இல்மே நாஃபியாவாக இருக்க வேண்டும், பிரயோஜனம் தரும் கல்வியாக இருக்க வேண்டும். பிரயோஜனம் தரும் கல்வி என்பது என்ன அப்படின்னா, முதல்ல நம்மளை சீர்படுத்தணும். முதல்ல நம்மளை சீர்படுத்தணும். வருத்தமான செய்தி, கிராமங்கள் அதிகமாக பார்க்க முடியறதில்லை, நம்ம சிட்டிங்களை அதிகமாக பார்க்குறோம். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த கழுத்துல செயின் போட்டுக்கிறது, கடுக்கம் போட்டுக்கிறது, காதுல, கையில் ஒரு வெள்ளியில போட்டுக்கிறேன்னு சொல்லி ஒன்று போட்டுக்கிறது, இது எவ்வளவு வருஷமா நபி அவங்கள்ட்ட இருந்து நமக்கு கிடைச்சதுன்னு தெரியல. இப்ப நம்மள்ட்டே சட்டம் கேட்குறாங்க, வெள்ளி யூஸ் பண்ணலாம்ல, ஏன் இதை விமர்சிக்கிறீங்க அப்படின்ட்டு. விமர்சனம் செய்வது நபி அவர்களுடைய வரலாற்றை அல்ல, விமர்சனம் செய்வது நபி அவர்களுடைய ஹதீஸை அல்ல, விமர்சனம் செய்வது யாரை நீ பின்பற்றுகின்றாய், எவ்வளவு காலமாக இருக்கின்றது, யாரை தொட்டு இடத்தில் வந்தது, எப்படி வந்தது என்பதை நாம் விமர்சிக்கின்றோம். உன்னிடத்தில் வெள்ளி போடும் அளவிற்கு நீ இருக்கின்றாய் என்று சொன்னால் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய தகுதி உடையவனாக, ஜக்காத்தை கணக்கிடக்கூடியவனாக நீ இருக்கின்றாயா, அல்லது உன்னுடைய பெற்றோருடைய பொருளாதாரம் இல்லாமல் நீ சொந்தமாக செலவழித்து அதை போடுகின்றாயா? இதன் மூலமாக உனக்கும் உன்னுடைய பெற்றோர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சிரமங்கள் என்பதை எல்லாம் நீ யோசித்தாயா என்பதைத்தான் விமர்சிக்கின்றோம். எனவே எதை செய்கின்றோம், நாம் படிக்கக்கூடிய கல்விக்கும் நம்முடைய நடைமுறைக்கும் அது எப்படி தோதுவாக இருக்கின்றது, நம்மை சீர்படுத்துகின்றதா என்பதை நாம் யோசித்து நம்முடைய வாழ்க்கையை நடத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி வார்த்தை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.